அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இன்றைய சிந்தனை துளிகளிலே நாம் பார்க்க இருப்பது அன்பாக பழகுவோம். நல்லவர்கள் மனதை நோகடித்துவிட்டு நீண்ட நாட்கள் மகிழ்ச்சியாக இருக்கலாம் என்று கனவு காண்பது முட்டாள்தனமான செயலாகும். ஒருவேளை எவ்வாறு செய்திருந்தால் அதற்கான விளைவுகளை அனுபவித்தே தீர வேண்டும் என்பதுதான் விதியாகும். வாழ்க்கை எனும் பயணத்தில் எளிதான பாதையில் பயணிப்பதைக் காட்டிலும் சற்று கடினமாக இருந்தாலும் சரியான பாதையில் பயணிப்பதே புத்திசாலித்தனம். கோபம் என்பது வலுவான காற்றைப் போன்றது. வலுவான காற்றேயானாலும் எப்போதும் அது நிலையாய் இருப்பதில்லை. சற்று நேரத்தில் தணிந்துவிடும். அதற்குள் பல மரங்களின் கிளைகள் முறிந்திருக்கும். அதுபோல கோபமும் யாரிடமும் நிலையாக இருக்கப் போவதில்லை. பல மணி நேரமாக அது இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் சாந்தமான மனநிலைக்கு வந்துதான் ஆக வேண்டும். ஆனால் அதற்குள் எத்தனை அன்பான சொந்தங்களில் பிரிவு ஏற்பட்டு விடுகிறது. மற்றவர் நம்மை பார்த்து பயப்படும்படி வாழ்வதல்ல வாழ்க்கை. மற்றவர்களுக்கு பயன்படும்படி நாம் வாழ்வதே சிறந்த வாழ்க்கையாகும். ஏனென்றால் நம்முடைய வாழ்க்கையில் நம்மை அழைத்து வந்த பிறப்பை நாம் பார்த்ததில்லை. நம்மை கூட்டிச் செல்லும் இறப்பை நாம் பார்க்கப் போவதுமில்லை. அவ்வாறு இருக்க இடைப்பட்ட இந்த காலகட்டத்தில் இங்கே நாம் வாழும் நாட்களில் சந்திக்கும் ஒவ்வொருவரிடமும் அன்பாகவும் பாசமாகவும் வாழ்ந்துவிட்டுத்தான் போகலாமே. சிந்தியுங்கள். நன்றி, வணக்கம்.